இது என்ன கையில இருக்குன்னு பாக்குறீங்களா? இதுதாங்க கடன் நிவர்த்தி முடிச்சு, பைரவர் முடிச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பைரவருக்கு உரித்தான எண்ணெய். இந்த எண்ணெயை ஊத்தி திரி மாதிரி இந்த முடிச்சை போட்டு தீபமா நம்ம பைரவருக்கு ஏத்தும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் கஷ்டம் எல்லாமே தீந்துரும். எந்த வகையான கடனா இருந்தாலும் சரி, வாகன கடன் இருக்கு, வீடு வாங்குறதுக்காக கடன் வாங்கியிருக்கேன், இப்படி என்ன மாதிரியான கடன் பிரச்சனை உங்களுக்கு இருந்தாலும் கடன் பிரச்சனையை நொடி பொழுதுல நீக்கக்கூடிய பைரவர் முடிச்சு, பைரவர் ஆயில். பொதுவாகவே சொர்ண ஆகாஷ்ண பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. அவர்கிட்ட நம்ம வேண்டி இதுல நம்ம தீபம் ஏத்தும் பொழுது, அதுவும் ஞாயிற்றுக்கிழமை ராவுகால நேரத்துல தீபமா ஏற்றும் பொழுது கடன் எல்லாம் தவிடு பொடி ஆயிடும். ஸோ இது உங்க இல்லங்கள்லையும் ஏத்தலாம். அதே மாதிரி ஆலயங்களுக்கு சென்று பைரவர் சந்நிதியிலையும் இந்த முடிச்சை வந்து நீங்க தீபமா ஏத்தலாம். இந்த முடிச்சு உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த ஆயிலோட சேர்த்து வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. இதனுடைய விலை ட்ரிபிள் நைன், தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய் மட்டுமே. ரொம்ப சூப்பரான ஒயிட் கலர்ல ஐராவத யானை தான் என்னுடைய கைகள்ல இருக்கு. இந்திரன் பயன்படுத்தக்கூடிய ஐராவத யானை பாற்கடலை கடையும் பொழுது கடல்ல இருந்து நிறைய பொருட்கள் வெளிவந்தது. அதுல மிக முக்கியமா வந்தது இந்த ஐராவத யானை. வெள்ளை நிற யானையை, அதுவும் தும்பிக்கை தூக்கிய நிறத்தில் இருக்கக்கூடிய இந்த அழகான யானையை நம்ம இல்லங்கள்ல வச்சு பயன்படுத்தும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை தடைகளும் விலகிடும். இந்த ரெண்டு யானையும் நானூறு ரூபாய் தான். நம்ம SRISHTI OLIயில ஆர்டர் புக்கிங் போயிட்டு இருக்கு. ஸோ இந்த வெள்ளை யானையை கண்டிப்பா உங்களுடைய இல்லங்கள்ல வாங்கி பயன்படுத்திக்கோங்க. உங்க வீட்டுக்கு வர நபர் வந்து இந்த யானையை பார்க்குற மாதிரி, அவர்களுடைய பார்வை இந்த யானை மீது படுற மாதிரி உங்க வீட்டு வரவேற்பறையில இந்த யானையை நீங்க வச்சாலே போதும், உங்க வீட்டுல பல மாற்றங்கள் ஏற்படும். ஸோ இந்த யானையை யாருமே வாங்க தவற விட்டுறாதீங்க. உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Just four hundred. அப்பா, என்ன மாதிரி ஒரு வாசனை! உங்க வீட்டுல இறை சக்தி, தெய்வ சக்தி உங்க இல்லங்கள்ல இருக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா நம்ம இல்லங்கள்ல பயன்படுத்த வேண்டியது இந்த பதினெட்டு வகையான மூலிகைகள் கலந்த பஞ்சகவ்ய பன்னீர். பஞ்சகவ்யம் அப்படின்னாலே அஞ்சு தான் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த அஞ்சு விதமான பஞ்சகவ்ய மூலிகைகள் மட்டும் அல்லாது அதை தவிர்த்து நிறைய மூலிகை பொருட்களை, வாசனாதி திரவியங்களை சேர்த்து உங்க இல்லங்களுக்காகவே தயார் பண்ணியிருக்கிறது தான் நம்ம SRISHTI OLI special பஞ்சகவ்ய பன்னீர். வெறும் அறுபது ரூபாய் தாங்க. அறுபது ரூபாயில நம்ம இல்லமே மனமா, நல்ல ஒரு தெய்வீக மனமா, நறுமணமா மாறப்போவது உறுதி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த பஞ்சகவ்ய பன்னீர் உங்களுக்கு வேணும்னா வீடியோல தெரியுற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. வெறும் அறுபது ரூபா தான்.
நீங்க காசிக்கு இன்னும் போகல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? காசி விஸ்வநாதரை பார்க்கல, கங்கா ஜலத்துல நான் நீராடல அப்படின்னு வருத்தப்படுறீங்களா? இனி கவலையை விடுங்க. நம்ம சிருஷ்டி ஒளியில இதோ இருக்கு கங்கா ஜலம். அந்த நம்ம இல்லங்கள்ல இருக்க வேண்டிய மிக அவசியமான ஒரு பொருள் தான் இந்த கங்கா தீர்த்தம். எல்லாருடைய இல்லங்கள்லயும் பூஜை அறையில கண்டிப்பா இந்த கங்கா ஜலம் இருக்கணும். அதே மாதிரி நம்ம இல்லங்கள்ல தினப்படியோ இல்ல வெள்ளி செவ்வாய் கிழமைகள்லயோ இந்த கங்கா தீர்த்தத்தை தெளிக்கும் பொழுது பல புண்ணியா பலன் நமக்கு கிடைக்கும். சாட்சாத் அந்த சிவபெருமானே நமக்கு அருள் புரிவார் என்பது நிதர்சனமான உண்மை. சோ கங்கா தீர்த்தம் உங்க இல்லங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த பாட்டில் வெறும் ஐம்பது ரூபாய் தான். சோ காசிக்கு போகாமலேயே காசியினுடைய முழு பலாபலன் உங்க இல்லம் தேடி வருது. வீடியோல தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. Just fifty rupees.